spiritual jothidam TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி 12 ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? கன்னிராசிக்கு அதிபதி புத பகவான் கேந்திரம் பெற்று தன் ராசியை பார்ப்பது மிகவும் சிறப்பு. கன்னிராசிக்கு 5ஆம் இடமான சனி பகவான் 6இல் அமர்ந்து ஆட்சி பெற்றிருப்பது அதுவும் சிறப்பு. என்றால் சனி 3, 6, 11 இருப்பது மிகவும் உத்தமம். அதே மாதிரி கன்னிராசிக்கு 9 கூடிய சுக்கிர பகவான் 7இல் அமர்ந்து உச்சம் பெற்றிருப்பது மிக மிக உன்னதமான காலம். அப்போ கன்னிராசிக்கு இது சிறப்பான ஒரு தமிழ் புத்தாண்டு. கன்னிராசிக்கு அதிபதி தற்சமயம் ராசியாதிபதி வக்ரமாக உள்ளார். புதன் வக்ரமாக இருப்பது ஒரு சிறப்பு. என்னவென்றால் அவர் ராகு சுக்கிரனோடு உங்கள் ராசியாதிபதி சேர்ந்து அமர்ந்துள்ளார். ராகு எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ராகு கூட எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுடைய பலன்களை பூரா ராகு பகவான் வாங்கி தான் செயல்படுத்துவார். அப்போ ராகுவே ஒரு வக்ர கிரகம். அந்த வக்ர கிரகத்தோடு உங்கள் ராசியாதிபதியும் வக்ரமாக இருப்பதால் நமக்கு எந்த கெடுதலும் வராது. ஏன்னால் ஒரு வக்ர கிரகத்தோடு வக்ர கிரகம் சேரும் பொழுது அது நன்மைதான். ஒரு திருடனோடு ஒரு திருடன் சேர்றான், உனக்கு முடிஞ்சது எடுத்துக்கோ, எனக்கு முடிஞ்சதை எடுத்துக்கோ அப்படிங்கிற பேச்சு தான் நிகழும். காட்டி கொடுத்தான்னா ரெண்டு பேருமே மாட்டிக்கிடுவான். அப்போ கன்னிராசிக்கு ராசியாதிபதி 7இல் வக்ரத்தில் அமர்ந்தாலும் வக்ர கிரகமான ராகுவுடன் அமர்ந்திருப்பதால் இது ஒரு சிறப்பான ஆண்டு. எதிர்பாராத யோகங்கள் இவ்வாண்டு உங்களுக்கு நிகழும். ராகு புதன் சேர்க்கை, திடீர் தனயோகம், விட்டு போன சொத்து, ஏற்கனவே ரொம்ப கசப்பாக இருந்தவர்கள் நட்பாவது, இந்த மாதிரி நிகழ்வுகள் இந்த ஆண்டு நிகழும். இதேபோல் ராசிக்கு 5ஆம் இடம் மகரத்துக்கு அதிபதி சனி பகவான் 6இல் அமர்ந்துள்ளார். 6ஆம் இடம் என்பது நோய், எதிரி, கடன். அப்போ 5ஆம் இடத்த அதிபதி 6க்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு கூத்து இருந்தாலும் சனி பகவானுக்கு 6ஆம் இடம் உகந்த இடம். அதுவும் அந்த வீட்டில் ஆட்சி பெற்றுள்ளார். செவ்வாய் சேர்ந்து அமர்ந்திருப்பதால் இக்காலங்களில் கோர்ட் கேஸ், அதுக்கப்புறம் வம்பு வழக்கு இதில் முனைப்பு காட்டாமல் எதையும் பொறுத்து ஆலோசித்து செயல்படுவது நன்மை. பூர்வீக சம்பந்தமான எந்த பிரச்சனையும் உடனடியான ஒரு முடிவுக்கு வர வேண்டாம்.
ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்த அதிபதி சுக்கிரன். இந்த கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் ஏழில் அமர்ந்துள்ளார் உச்சம் பெற்று. அவர் உச்சம் பெற்று அமர்ந்தாலும் கூட ராகு புதன் இருப்பதால், இங்கு உங்கள் புத பகவானுக்கு நீசமாக இருப்பதால் நீசபங்கம் கொடுக்கக்கூடியவர் இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி தான். அதனால் இந்த புதன் அங்கு அமர்ந்து இருப்பதால் உங்கள் ராசியாதிபதிக்கு நீசபங்கம் ஆவதால் கண்டிப்பாக ஒன்பதாம் இடத்து பலனும் நமக்கு தடையின்றி கிடைக்கும். அப்போ 1 5 9 இந்த 5ம் 9ம் மறைமுகமாக நமக்கு உதவிகளை கண்டிப்பாக செய்யும். ராசியாதிபதி ராசியே பார்ப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகவும் நீங்கள் திறம்பட செயல்படவும் அனைத்திலும் எடுத்த காரியத்தில் வெற்றியடையவும் உங்கள் ராசியாதிபதி உதவுவார். வக்ரம் பெற்று உங்கள் ராசியாதிபதி வக்ரம் பெற்று இருப்பதால் எந்த ஒரு காரியத்தையும் வக்ரம்னா எந்த ஒரு காரியத்திலையும் முதல் திருப்பு போய் அடுத்த திருப்பு இதாகிறது. ஏன்னா வக்ரம் பெற்ற கிரகம் ஒரே இதில் நம்மளை சைன் பண்ண விடாது. வக்ரங்கிறது என்னது? போய்கிட்டு இருக்கிற வண்டி பிரேக் ஆகி நிற்கிற மாதிரி. அப்போது இரண்டாவது முறை அதை செயல்படுத்தும் போது மிகவும் உன்னதமான பலன் கிடைக்கும். அப்போ இவ்வாண்டு எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை சென்று நாம் இது பண்ணால், எந்த ஒரு விஷயத்தையும் டீல் பண்ணால் கண்டிப்பாக வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்ளலாம். ஒரு திருப்பு போய் அது கிடைக்கல, இனிமேல் நமக்கு எப்பவுமே கிடைக்காது அப்படிங்கிற முடிவுக்கு வர வேண்டாம். ஒரு காலேஜ் சீட் இருக்கும், அது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு இல்லை அப்படின்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு வேகன்சி இருக்கும், இந்த பையன் நல்ல பையன் அப்படின்னு உங்களை கூப்பிட்டு விடுவாங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு இவ்வாண்டு நிகழும். அதனால் ஒரு முயற்சியில் நமக்கு கிடைக்கல, இனிமேல் நமக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு தடாலடி முடிவுக்கு வராமல் மீண்டும் ஒரு முறை முயற்சித்தால் அனைத்திலும் இவ்வாண்டு கன்னிராசிக்காரர்கள் வெற்றி பெறுவது உறுதி. கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு ராசியின் காவல், அதாவது காவல் தெய்வம், அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வம் எது அப்படின்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி வாங்கிய நட்சத்திரம் தான். அப்போ கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ ரேவதி என்றால் புதன். அப்போ இவ்வாண்டு கன்னிராசிக்காரர்கள் ரேவதி நட்சத்திரத்தில் உங்கள் ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதால் நீங்கள் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு எடுத்துக்கொண்டால், அது மகாலட்சுமி, லட்சுமி நாராயணர் இந்த மாதிரி. ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியாக வராரு. அவர் வாங்கிய சாரம் புதன் சாரம். அப்போ இது மதனகா கோபால யோகங்கிற பேர். அப்போ மகாலட்சுமி யோகம், அதாவது லட்சுமி நாராயணர், லட்சுமியுடன் இருக்கக்கூடிய பெருமாள், இந்த பெருமாளை நீங்கள் வணங்க இவ்வாண்டு அனைத்திலும் வெற்றி உண்டு. எடுத்த காரியம் தடைபடாமல் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.